Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான ஒரு விடயங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குற உங்களுக்குமே புரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்ணாடி டம்ளர் தாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் கண்ணாடி டம்ளர் இருக்கும் இல்லையா, அதை வாங்கின கொஞ்ச நாளே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கலர் மங்கி போயிருங்க. அது மட்டும் இல்லைங்க, அழுக்குத்தன்மை அந்த வெள்ளையக்க டம்ளர் மேலே நிறைய அழுக்கு படிஞ்சிருங்க. நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலுமே கொடுங்க, அந்த டம்ளர் மேலே இருக்கிற அழுக்கு எல்லாமே போகவே போகாதுங்க. அந்த கலர் மங்கி போயுமே இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்கள் கண்ணாடி டம்ளர் எப்போவுமே நல்லா புதுசாக இருக்கு. கோல்கேட் ஒன்று போதுங்க. உங்ககிட்ட எந்த பேஸ்ட் இருந்தாலும் சரிங்க, ஒரு கொஞ்சம் பழம் டம்ளர் மேலே நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு கையை வச்சு நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் டம்ளர் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கு நாறு ஸ்க்ரப்பு எதுவுமே எடுக்க வேண்டாங்க. கொஞ்சமாக நீங்கள் பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் நீங்கள் தேய்ச்சி விட்டுருங்க. இதே மெத்தடில் நீங்கள் உங்ககிட்ட எத்தனை கண்ணாடி டம்ளர் இருந்தாலும் சரிங்க, அது ஃபுல்லாகவே நீங்கள் அந்த பேஸ்ட் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எல்லா டம்ளர் மேலுமே பேஸ்ட் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கை வச்சு தேய்ச்சாச்சுங்க. இப்போ இந்த பிளேட்டை ஒரு ஓரம் வச்சுட்டு ஒரு பாத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ண டம்ளரை இதுக்குள்ளே நம்ம போட்டுக்கலாங்க ஒவ்வொன்றுமே. இப்போ நம்ம டம்ளரை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நீங்களே பாருங்கள், அவ்வளோ பளிச்சுன்னு பிரைட்டாக இருக்குங்க. நீங்களுமே நம்ப மாட்டீங்க, அவ்வளோ சூப்பர் ரிசல்ட் கிடைக்குங்க. உங்கள் வீட்டில் என்னதான் நீங்கள் சோப்பு ஸ்க்ரப்பு போட்டு தேய்ச்சாலையும் கொடுங்க, இந்த அளவுக்கு பளிச்சுன்னே கிடைக்காதுங்க. இந்த அளவுக்கு பிரைட்டுமே கிடைக்காது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியுங்க. ஃபஸ்ட்டு பார்த்த டம்ளருக்கும் இப்போ பார்க்குற டம்ளருக்கும் நல்லா வித்தியாசம் உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம மிச்சம் இருக்கிற டம்ளர் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. டம்ளர் கலர்லாம் பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. நம்ம ஒயிட் கலர் கப்புன்றதுனால அழுக்கு எல்லாமே பட்டாலே தெரிஞ்சிருங்க. ஆனால் இதில் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்னுட்டு. இந்த மாதிரி நீங்களுமே உங்கள் வீட்டில் க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பர் ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ நம்ம இது ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி டம்ளரை நீங்கள் எப்போவுமே ஈரப்பதத்தோடு வைக்கக்கூடாதுங்க. ஒரு காட்டன் துணி எடுத்துகிட்டு நல்லா நீங்கள் தொடச்சிக்கணுங்க, ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு. இந்த மாதிரி நீங்கள் தொடச்சி வச்சா போதுங்க. உங்கள் கண்ணாடி டம்ளர் நீங்கள் வாங்கும்போது எப்படி புதுசாக இருந்துச்சோ அதே மாதிரி இருக்குங்க. இந்த மெத்தட் நீங்கள் வாரத்தில் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.
இப்போ நம்ம ரெண்டாவது டிப்ஸு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காய் வெட்டுற கட்டிங் போர்டு தாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா காய் வெட்டுற கட்டிங் போர்டு இருக்கு இல்லையா, மரத்தால் செஞ்ச காய் வெட்டி கட்டிங் போர்டை பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடிக்கு தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக பழுதடைஞ்சிருங்க. பழுதடைனா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக பூஞ்சை வச்சுட்டு அந்த கட்டிங் போர்டு உடஞ்சி போயிருங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. ரொம்ப நாளைக்கு அந்த கட்டிங் போர்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் போல் சால்ட்டு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேஸ்டான லெமன் தோல் மட்டும் எடுத்துகிட்டு அந்த சால்ட்டு லெமன் தோல் ரெண்டுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கட்டிங் போர்டு இருக்கு இல்லையா, கட்டிங் போர்டு ஃபுல்லாகவே நீங்கள் தேய்ச்சிக்கணுங்க. எல்லா பக்கம் முன்னாடி பின்னாடி ஒரே ஒரு மூளை விடாமல் எல்லா பக்கம் நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்டிங் போர்டில் பூஞ்சை எதுவுமே வைக்காதுங்க. அது மட்டும் இல்லைங்க, கட்டிங் போர்டில் அந்த ஷார்ப்னஸ் போயிடுச்சுன்னா, அப்படி இல்லை கலர் மங்கி போயிடுச்சுன்னா கூட இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணும்போது இப்போ நம்ம ரெண்டு சைடு எல்லா பக்கம் லெமன் தொளிச்சு தேய்ச்சி முடித்த பின்னாடி தண்ணி ஊற்றி நீங்கள் ரெண்டு சைடு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், ஒரு சில இடங்கள்ல அழுக்கு இல்லை அழுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு கத்தியோ ஸ்பூனாக நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த அழுக்கெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதுங்களா, கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கெல்லாம் நம்ம கத்தி வச்சு எடுத்து முடிச்ச பின்னாடி மறுபடியுமே நம்ம தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டுங்க. முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மரத்தால் செஞ்ச காய் கட்டிங் போட்டிருக்கு இல்லையா, அது எப்பவுமே நீங்கள் தண்ணியில் வைக்கக்கூடாதுங்க. தண்ணியில் க்ளீன் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்டான கிளாத் எடுத்துக்கோங்க. கிளாத் எடுத்துகிட்டு எல்லா பக்கம் நீங்கள் நல்லா நீட்டாக தொடச்சி எடுத்த பின்னாடி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கட்டிங் போர்டு எப்பவுமே துரு பிடிக்காமல், அந்த பூஞ்சை வராமல், அழுக்கு படியாமல், வளவளப்பு தன்மை எதுவுமே இல்லாமல் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக அந்த டிஃபன் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம மூணாவது டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. தோசை தவா எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் பாருங்கள், இரும்பு தோசை தவா எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ அழுக்கு இருக்குது, எவ்வளோ டஸ்ட் இருக்குது உங்களுக்கே நல்லா பார்க்கும்போது தெரியுங்க. அது மட்டும் இல்லைங்க, வளவளப்பு தன்மை எல்லாமே இருக்குங்க. இந்த தோசை தவா க்ளீன் பண்ணுறது மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லா வீட்லேயும் ஒரே ஒரு தோசை தவா இருந்துச்சுன்னா இதிலே நம்ம தோசை செய்வோம், சப்பாத்தி செய்வோம், பூரி செய்வோம். அப்படி இல்லைன்னா ஆம்லேட்டு, மீன் பொரிக்கிறது எல்லாமே ஒரே தோசை தவாவில் செய்யும் போது அந்த தோசைக்கல் என்னாகும்னு பார்த்தீங்கன்னா மறுபடியுமே நம்ம தோசை ஊற்றும் போது தோசைக்கு எழவே எழாகுதுங்க. எல்லா தோசையுமே அருந்து அருந்து போயிருங்க. அந்த மாதிரி சமயத்தில் இந்த டிஃபன் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் போல் நீங்கள் சால்ட் எடுத்து தோசைக்கல் மேலே சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வேஸ்ட்டான லெமன் தோல் எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள், லெமன் ஜூஸில் எதுவுமே கிடையாது, வெறும் லெமன் தோல் மட்டும் எடுத்துகிட்டு அந்த சால்ட்டு லெமன் தோல் ரெண்டையுமே வச்சு நீங்கள் நல்லா நீங்கள் கை வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. எல்லா பக்கம் நீங்கள் தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, தோசை தவால எவ்வளோ அழுக்கு இருந்தாலும் எவ்வளோ அழுக்கு தன்மை, அதே போல் வளவளப்பு தன்மை எது இருந்தாலும் சரிங்க, அது எல்லாமே ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா, தோசையுமே பூ போல் எழுந்து வருங்க. இப்போ நம்ம தேய்க்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிட்டு அந்த லெமனு சால்ட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா தேய்ச்சி பட்டு பாருங்கள். அந்த தோசை மகிற அழுக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துகிட்டே இருக்குங்க. அதே போல் ஃபுல் தோசை தோசை தவாலி நீங்கள் இந்த லெமன் தோல் உப்பு வச்சு நீங்கள் எல்லா இடமும் பரப்பி தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க. கரெக்டாக ஒரு நிமிஷம் போல் நீங்கள் தேய்க்க தேய்க்கவே பார்த்தீங்கன்னா தோசை தவா மேல இருக்கிற அழுக்கு எல்லாமே வெளியே வருங்க. உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியுங்க. இப்போ பாருங்க, நம்ம ஃபுல்லாகவே தேய்ச்சி முடிச்ச பின்னாடி தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்களே பாருங்கள், நான் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். எந்த அளவுக்கு தோசைக்கல் பளிச்சுன்னு இருக்குன்னுட்டு. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த தோசைக்கல்லுக்கும் இப்போ பார்க்குற தோசைக்கல்லுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. நீங்களே பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை நீங்கள் இப்படியே விட்டுறாமல் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு தோசைக்கல்லை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஆறட்டுங்க அப்படியே. இப்போ பாருங்க, ஆறிடுச்சுங்க தோசைக்கல். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ஐஸ் கட்டி எடுத்திருக்கேன். நீங்களே பாருங்கள், பெரிய ஐஸ் கட்டியாக பாதி அளவுக்கு நீங்கள் ஐஸ் கட்டி நல்லா தேய்ச்சி விட்ட பின்னாடி மிச்ச பாதியை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. அந்த நான் ஃபஸ்ட்டு ஐஸ் கட்டி தேய்ச்சி இல்லையா, அந்த தண்ணி கொஞ்சம் ஹீட் ஆனதுமே இன்னொரு பாதி ஐஸ் கட்டை வச்சு நீங்கள் எல்லா பக்கமும் நல்லா பரப்பி தேய்ச்சி விட்ட பின்னாடி அந்த ஐஸ் கட்டியை இப்படியே விட்டுருங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி பெரிய ஐஸ் கட்டிலாம் க்யூப் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு க்யூப் எடுத்து இதே மாதிரி நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. இது ஐஸ் கட்டி ஃபுல்லாக பாருங்கள், நல்லா தண்ணி மாதிரி உருகிருச்சு. இது எதுக்காக நம்ம ஐஸ் கட்டி தேய்க்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோசைக்கல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக நான்வெஜ் செய்வோம் இல்லையா, நான்வெஜ் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த வாடை தோசைக்கல்லே இருக்குங்க, தோசை எல்லாமே போயிடும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த டிப்பெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ பாருங்க, நான் இந்த ஐஸ் கட்டி ஃபுல்லாக உருகிட்டு அந்த தண்ணி எடுத்து நம்ம கீழே ஊற்றிடலாங்க. நம்ம ஐஸ் கட்டில் தண்ணியில் பார்த்தீங்கன்னா அந்த தோசைக்கல் மேலே லைட்டாக ஹீட் ஆகிறதுனால அந்த தண்ணிக்குள் நிறைய அழுக்கு வந்துருங்க. அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிட்டு நீங்கள் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுங்க, அந்த அழுக்கு எல்லாமே போயிட்டு நல்லா க்ளீனாக இருக்கும். நான்வெஜ் சமைச்ச சல்மில் எதுவுமே இருக்காதுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தொட்டு தேய்ச்சி விட்ட பின்னாடி எப்பவும் போல் நீங்கள் தோசை ஊற்றி சாப்பிடுங்க. அந்த தோசை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அருந்தே போகாதுங்க, நல்லா பூ போல் எழுந்து வருங்க.
கண்டிப்பாக அந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பர் ரிசல்ட் கிடைக்குங்க. அந்த நான்வெஜ் ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்ஸு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா பண்டிகை டைம் வரும்போது தாங்க பிளாஸ்டிக்கு சில்வர் எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணுவோங்க. அது வரைக்கும் க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக அழுக்கு படிச்சிருந்துங்க. அது பிளாஸ்டிக்காக இருக்கட்டும் சில்வராக இருக்கட்டுங்க, எது இருந்தாலுமே இந்த டிஃபன் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு கப்பு தண்ணி இருந்தால் போதுங்க, எவ்வளோ பாத்திரம்னாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணி வச்சிடலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கப்பை எடுத்து வச்சுக்கோங்க. கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூடி போல் வினிகர் சேர்த்துக்கலாங்க. வினிகர் நீங்கள் சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தா நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு இந்த கப்பு ஃபுல்லாக நம்ம ஊற்றிக்கலாங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டான ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. நல்லா காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் கொஞ்சமாக அழுத்தி எடுத்துட்டு இப்போ பாருங்கள், சில்வர் டப்பாவை நான் தொடச்சி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு பளிச்சுன்னு ஆகுது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதுங்களா? எல்லா பக்கம் நம்ம இதே போல் தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. அந்த அழுக்கு எல்லாமே போயிருங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் நார்மலாகவே சக்கரை டப்பா எல்லாமே இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சக்கரை டப்பா மேலே ஈஸியாக எறும்பு கொசு எல்லாமே வந்துருங்க. இந்த வினிகரை வச்சு நம்ம தேய்க்கும் போது அந்த மாதிரி கொசு எறும்பு ஹீ எதுவுமே வரவே வராதுங்க. நல்லா டப்பா பளிச்சுனுமே இருக்குங்க. இந்த டப்பா க்ளீன் பண்ணி முடிச்ச பின்னாடி இன்னொரு டப்பா நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ டப்பா எவ்வளோ பிளாஸ்டிக் எவ்வளோ சில்வர் பொருள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த மெத்தடில் ஒரு வாட்டி க்ளீன் பண்ணி பாருங்க. ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும், ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பர் ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம்.